அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, எல்லா மனிதனும் தன்னுடைய ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து கண்டிப்பாக இயக்கணும். ஏன்னா ஒரு நட்சத்திரத்திற்கு வந்து அடுத்த நட்சத்திரம் வந்து தனத்தை கொடுக்கும். இது உண்மையா அப்படின்னா கண்டிப்பா உண்மை. அப்ப அந்த உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அப்ப கண்டிப்பாக ரொட்டேஷன் நல்லா ஆகும். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தன் கையில் வைத்து கொள்ள வேண்டிய சில பொருட்கள் எசென்சியலாகவே இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக பொருளாதார தேக்கத்தை வந்து கொடுக்காது, பொருளாதார பிரச்சனைகளை கொடுக்காது. இதுதான் முக்கியம். அப்போ பொருளாதார பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்குத்தான் இந்த பதிவுகள் வந்து ஏற்கனவே நாம் வந்து முன்னமே சொல்லியிருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமான, வித்தியாசம்னா ரொம்ப இப்ப இருக்கிற ஒரு லேட்டஸ்டான அமைப்புல வந்து நம்ம சொல்றோம். அசுபதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் இந்த முக்கோணம் என்று சொல்லக்கூடிய அடுப்பு எரியும் இல்லையா, அந்த 3 கல்லு கூட்டி வந்து அந்த காலத்துல வந்து பொங்கல் வைப்பாங்க. 3 கல்லு கூட்டி தான் பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அடுப்பு படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். வைத்து உங்கள் பார்வையில் படும்படி வைத்து கொள்ள உங்களுடைய வாழ்க்கை பொருளாதாரத்தில் மேன்மை அடைவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஒரு சின்ன கத்தி கையில வச்சுக்கிடுங்க, அல்லது ஒரு சீப்பு கையில வச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேருடைய படத்தை வந்து கண்டிப்பாக வைத்துக்கிடணும். சக்கரம், இந்த வட்டமா இருக்கிற சக்கரத்தை வந்து வைத்திருந்தாலும் கண்டிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பொருளாதார வலிமை ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மான் தலையை வைத்துக் கொள்ளணும். தேங்காய் கண், இந்த தேங்காயுடைய இது குடுமியை பிச்சாச்சுன்னா 3 கண் இருக்கும். அந்த கண் படத்தை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் நலிவு வராது. மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மண்டை ஓடு, படத்தை வச்சிருக்கணும். அல்லது ஹெல்மெட்டு மண்டை ஓடு கணக்காக தான் இருக்கும். அந்த மண்டை ஓடு படத்தை வைத்திருப்பது கண்டிப்பாக, ஹெல்மெட் படத்தை வைத்திருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதார மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வில் வைத்திருக்கணும். வில் படம் வைத்திருக்கலாம். அம்பு கூடு, அம்புகள் வைத்திருக்கிற கூடுகளை வைத்திருக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தாமரை பூ வைத்திருக்கலாம். அம்பு வைத்திருக்கலாம். அம்பு எய்யக்கூடிய அம்பு வைத்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார போராட்டங்கள் வராது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சர்ப்பத்துடைய படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அம்மி, அரைக்கிற அம்மி இருக்கு இல்லையா, அந்த படத்தை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீடு, நல்ல ஒரு அழகான வீடு, பார்க்குற வீடு கணக்காக வச்சீங்கன்னா நன்றாக இருக்கும். பல்லக்கு வைத்துக் கொள்ளலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீடு வைத்துக் கொள்ளலாம். பல்லக்குன்னா அந்த காலத்துல எல்லாம் அரசர்களையோ அரசிகளையோ தூக்கிட்டு போற பல்லக்கு அந்த மாதிரி இருக்குது. அது நெட்டில் போட்டு போட்டீங்கன்னா வந்துடும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சங்கு வைத்துக் கொள்ள வேண்டும். சின்ன சங்கு வைத்துக் கொள்ளலாம். அத்தி மர கட்டை வைத்துக் கொள்ளலாம். கண்கள், இரண்டு கண்கள் நன்றாக முழித்து பார்த்த மாதிரி படங்கள்லாம் இருக்குது, அந்த மாதிரி வைத்துக் கொள்ளலாம். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த போலீஸ் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே லத்தி கம்பு, அதில் கையில வச்சுக்கிடுங்க, சிறப்பாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கைகள் இப்படி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்கிற அபயமுத்திரை இது, இந்த மாதிரி கைகள் படத்தை வந்து வைத்துக்கொள்ள அவர்களுக்கு பொருளாதார மேன்மை ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புலிக்கண்ணை வைத்திருக்கும். புலியுடைய கண்ணு வந்து எவ்வளவு ஒரு பிரகாசமா இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தீபச்சுடர், நல்ல பிளேமாக எரியக்கூடிய தீபச்சுடரை பார்வையில் படும்படி வைக்கணும். தீபம் ஏற்றுவது நல்லது. தீபத்தை படத்தை வச்சுக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முறம் என்று சொல்லக்கூடிய சுளகு அல்லது தோரணம், வீட்டில் வந்து தோரணம் கட்டல, மாயில தோரணம் கட்டுவது, குயவன் பானை உருவாக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய வண்டி சக்கரம், அதையும் வைத்துக் கொள்ளலாம், சிறப்பாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குடையை கையில் வைத்துக் கொள்வது, குடையுடைய படத்தை வைத்துக் கொள்வது பொருளாதார மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஈட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஈட்டி, இந்த எரியிற ஈட்டி இருக்கு இல்லையா, ஈட்டி படத்தை வச்சுக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம், மான், ஆண் மானுடைய தலை வைத்துக் கொள்ளலாம். ஆண்மான் படம் வச்சுக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அங்குசம். அங்குசம்னா யானையை வந்து கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரக்கூடிய அங்குசத்தை வைத்துக் கொள்ளலாம். சிங்கத்தின் வால், வளைஞ்ச வால் கணக்கா இருக்கும் இல்லையா, அதை வைத்துக் கொள்ளலாம். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விசிறி, பண ஓலை விசிறியை வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பொருளாதாரம் வலிமையாகும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யானை தந்தத்தை வந்து படமாக வைத்துக் கொள்ளுங்கள். மெத்தை விரிப்பு, மெத்தையில நல்லா விரிச்ச மாதிரி படத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் போராட்டம் இல்லாத தன்மைகள். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாதச்சுவடுகளை வைத்துக் கொள்ளலாம். பாதச்சுவடு, பாதச்சுவடு, இந்த காது இருக்கு இல்லையா, காது உடைய படத்தை வச்சுக்கலாம். 3 பாதச்சுவடுகள் இருக்கும், அந்த பாதச்சுவடை வச்சுக்கலாம். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிருதங்கத்தையும் முடுக்கையையும் வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் எசென்சியலா இது இருக்கணும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூங்கொத்து படத்தை வைத்திருக்கணும். வட்ட வடிவமான பொருள்கள் ஏதாவது வச்சிருக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய பண வரவுகள் நன்றாக இருக்கும். அதற்கடுத்து சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வாள். அந்த காலத்துல அரசர்கள் வீட்டில் 2 வாள்கள் சொருகி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வாள்கள் வைத்திருக்கணும். 2 மனித உருவம் வச்சுக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ட்வின்ஸ், இரட்டையர்களுடைய படத்தை வைத்துக்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இரட்டையர்களுடைய படத்தை வைக்கலாம். இரட்டை விநாயகரை வைக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மீன் படம் வைத்துக் கொள்ளலாம், படகுவை வைத்துக் கொள்ளலாம். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குதிரை தலை வைத்துக் கொள்ளலாம். குதிரை மேல் இருக்கின்ற சாமிகளை வந்து படத்தில் வைத்துக் கொள்ளலாம். இதை ஏன் வந்து சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாவது நட்சத்திரம் என்பது தனத்தாரை, தனத்தை கொடுக்கக்கூடியது. அதோடைய நட்சத்திரத்தில் வந்து ரெண்டாவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து ஒரு வலிமையான ஒரு சூழ்நிலையை வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப இதெல்லாம் வந்து தேவையான தேவை. இதை சாதாரணமாக நம்மளுடைய பார்வையில் படும்படி வைத்திருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக பொருளாதார மேன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். எதுவுமே என்ன அப்படின்னு இருக்கு. நம்ம எவ்வளவு ஆழ்ந்து வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் செய்கின்றோமோ, ஆழ்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் 100% நம்பிக்கையோடு நீங்கள் செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுடைய நம்பிக்கை தான் பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ரெண்டாவது, இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன சொன்னா இருக்கிறதா செயல்படுகிறதா என்று சொன்னால் 100% செயல்படும். 100% கண்டிப்பாக செயல்படும். இதை வைத்து பாருங்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பொருட்களை நீங்க அழகாக, நீங்க ஒரு போட்டோ ஃப்ரேம் எடுத்து கூட அழகாக வைத்து கொள்ளலாம். வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரத்தில் வந்து வலிமையான ஒரு அமைப்பை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.